Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ராஜி யோசிச்சுட்டே வராங்க. மாமா கிட்ட என்னன்னு சொல்கிறது, பைக் எப்படி வந்ததுன்னு கேட்டு நான் இப்படி டான்ஸ் ஆடினேன் அப்படின்ற விஷயத்த சொன்னால் அவர் கோவப்படுவாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வராங்க. மீனா கிட்டேயும் கேட்குறாங்க, அக்கா என்னக்கா சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்க, ஏ ராஜி இப்போத்துலேருந்தே அதை யோசிச்சுட்டு வருவியா, இங்கே காரில் உட்கார முடியாமல் நெருக்கிட்டு வரோம், நான் வா வீட்டான ஐடியா சொல்கிறேன், நீ அதை பற்றி யோசித்து டென்ஷன் ஆகாத, மாமா தானே சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா நீங்கள் இருக்கீங்களே அந்த தைரியத்தில் தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே சுகன்யா வந்து இங்கே குமாரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. குமார் வந்து பெட்டில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுகன்யா வந்து நேராக போயிட்டு குமார்கிட்ட பேசுகிறாங்க. குமார் என்னாச்சு, ஏன் அவன் முகமே சரியில்லை? ஆமாம் நீ அரசியை பார்த்து பேசுகிறதுக்காக போனேன்ல, என்கிட்டயும் சொல்லி தான் அனுப்பினேன், சொல்லிட்டு தான் போனேன், நான் தான் உனக்கு ஐடியாவும் கொடுத்தேன். சரி அரசி என்ன சொன்னா, அரசி உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொல்லிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சித்தி நீங்கள் வேற கடுப்பை கிளப்பாதீங்க, நானே டென்ஷனில் இருக்கேன், இந்த நேரத்தில் அரசி கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாளா இல்லை சொல்லலையான்னு சொல்லி கேள்வி வேறு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. குமார் என்னடா என்கிட்டே கோவத்துக்கு வர, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தெரிஞ்சுக்க தான் நான் கேட்டேன், அங்கே அவள் என்ன பேசியிருப்பா நீ என்ன பேசியிருப்பன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருந்தது, அதனால தான் அங்கேருந்து இங்கே ஓடி வந்தேன். சொல்லு குமார் என்னாச்சு, நீ அரசிக்கிட்ட பேசினே இல்லையா, இல்லை பேசவே முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்க எங்கள் குமார் இருந்துட்டு, சித்தி நான் நினச்சி போனது எதுவுமே நடக்கலை, அரசி எப்படியாவது பேசி சமாதானம் செய்யலான்னு தான் பார்த்தேன், ஆனால் அவள் என் வழிக்கு வர மாதிரி தெரியல, அவளை நான் அங்கேயே கொன்று போட்டுட்ருப்பேன், ஆனால் என்ன பண்ணுறது, அதான் அந்த கோமதி அத்தை வந்து பார்த்துட்டாங்க, அவங்க மட்டும் வராமல் இருந்திருந்தாங்கன்னா அவளை அங்கேயே கொலை பண்ணிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டீ குமார் என்னடா இப்படியெல்லாம் பேசுகிற, கொலை பண்ணிட்டு நீ ஜெயிலுக்கு போவியா, பாவம் அரசி, அவளை எதுக்காக கொலை பண்ணுற, நீ அவளை லவ் பண்ணுற மாதிரி நடித்து அந்த குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக அவளை லவ் பண்ணுற மாதிரி நடித்து அவளை ஏமாத்தின, அதையே மிகப்பெரிய தப்பு, இதில் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போவியா, அந்த அரசி பிள்ளை என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சித்தி உடனே அரசி பக்கம் சாயிறீங்க? இல்லைடா சாயலை, என்னதான் இருந்தாலும் கொலை பண்ணுறது தப்பு இல்லை, சரி அப்படி நீ இவ்வளோ கோவப்படுற அளவுக்கு அரசி என்ன பேசுனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா, அவள் என்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாளாம், அவங்க அப்பா யாரை சொல்கிறாங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பாங்களாம், அதுவும் இல்லாமல் இப்போ நிச்சயம் நடந்துருச்சுல்ல அந்த சதீஷ், அவனை தான் அரசி கல்யாணம் பண்ணிப்பாளாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன குமார் நீ போயிட்டு பேசியுமே சமாதானம் ஆகலையா அரசி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம் சித்தி, அதனால தான் கோவம் வந்து நான் அவள் கழுத்தை நெரிக்கிறதுக்கு போனேன். அதுக்குள்ளே அத்தை, அதுக்கப்புறம் அந்த ராஜி, மீனாலாம் வந்துட்டாங்க. அந்த மீனா பின்னாடி மண்டையிலே ஏதோ ஒரு பாத்திரத்தை எடுத்து போட்டா, அப்படியே மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல. அந்த மீனாவை மட்டும் சும்மாவே விட மாட்டேன் சித்தி நான். அவளால் தான் அன்னைக்கு நான் மயங்கி விழுந்துட்டேன். மண்டை செம்ம வலிய சித்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமார், உனக்கு எதுவும் ஆவலை இல்லை, விட்டுருந்தா சாவை கூட அடிச்சுட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் மயக்கத்துலேருந்து கொஞ்சம் கண் விழிச்சு பார்த்தா அந்த கதிரும் செந்திலும் இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அவங்ககிட்டேருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நீ நினச்சி போனது எதுவுமே நடக்கலையா? இங்கே பார் குமார், நீ போயிட்டு அரசிக்கிட்ட பேசி அவளை சமாதானம் செஞ்சு அவளை கல்யாணம் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். நீ உன் அப்பா சொன்ன மாதிரியே அரசியை கடத்திட்டு போயிட்டு அவள் கழுத்தில் தாலி கட்டினா மட்டும்தான் நீ அரசியை கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கும், பாண்டிய அண்ணன் குடும்பத்தை பழி வாங்கின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல சித்தி. அந்த மீனா என்னை அடிச்சிட்டா, அவளை நான் சும்மா விட மாட்டேன். என் அப்பா வேற டென்ஷன் ஏற்றிட்டு போகிறாரு. பொம்பளைங்கிட்ட அடியை வாங்கிட்டு வந்துட்ட, நீ எல்லாம் என் ரத்தமே இல்லை, நீ எல்லாம் உதவாக்கார அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாரு. எனக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. மீனா மட்டும் தனியாக சிக்கட்டும், அவளை நான் உண்டுலன்னு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சுகன்யாவோ, எங்கள் பார் குமார், நீ இன்னும் டைம் இருக்குது, நீ கோவப்படாத. அரசிக்கு நிச்சயம் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் கல்யாணம் இருக்குல்ல, கல்யாணம் முடியறதுக்குள்ள நீ அரசியை தூக்கிடு. அரசியை கடத்திட்டு போயிட்டு அவள் கழுத்தில் தாலி கட்டிட்ட அப்படின்னா யாரும் இன்னும் பண்ண முடியாது. எல்லாம் அவங்கவுங்க கோவத்துக்கு அடிக்க கூட தான் வருவாங்க. அப்போது அந்த ரெண்டு அடியை வாங்கிக்கிட்ட அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நீ நினச்ச மாதிரி அரசியை கல்யாணம் பண்ண மாதிரியும் ஆச்சு. பாண்டிய அண்ணன் குடும்பத்தை நீ எப்படியெல்லாம் போட்டு புரட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீ வச்சு செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி சுகன்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சக்திவேல் வராங்க. இங்கே சக்திவேல் வந்ததுமே, ஏம்மா அவனுக்கெல்லாம் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கே, அவனுக்கு கொடுக்குறத நீயே போயிட்டு அந்த காரியத்தை செஞ்சுட்டு வந்துடுவ. அவன் உதவாக்கார ஆள் தான் வளர்ந்துருக்கானே தவிர அறிவு சுத்தம் இல்லை. அவனெல்லாம் நம்பினா வேஸ்ட்டு. அவன் எப்படியாவது அரசி மனசை மாற்றி கல்யாணத்தை பண்ணிவிடுவான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதே சாக்கா வச்சு அந்த பாண்டியனை நான் என் வழிக்கு கொண்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே நடக்காது போலவே. இவன் ஒழுங்காக இருந்திருந்தானா எப்போவே அரசி கழுத்தில் தாலியை கட்டியிருப்பான். அரசிக்கிட்ட பேசுகிறேன், அவள் மனசை மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். எந்நேரம் நானாக இருந்திருந்தா தாலியை கட்டி போட்டுருக்குவேன். நான் சொன்ன ஐடியாவும் விட்டுட்டான். போயிட்டு பேசுகிறானா மனுஷா மாத்துறானா, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எனக்கு தான் பிறந்தானா இல்லை வேறு குழந்தைய எதுவும் ஹாஸ்பிட்டலில் மாற்றி எது தூக்கின்னு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து குமாரை ரொம்பவே தாழ்த்தி ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. குமாருக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அப்பா போதும், நிறுத்துங்கப்பா, சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காதீங்க, நானே பயங்கர டென்ஷனில் இருக்கேன், எதுக்கு எடுத்தாலும் உதவாக்கறவன் அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் அரசியை கல்யாணம் பண்ணுறேன்ப்பா, கண்டிப்பாக பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த வேலையை செய்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோமதி, அரசி, ராஜின்னு எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம மயில் வந்து வாங்கத்த வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஏ மயில், நீ தான் பாதியிலே வந்துட்ட, சரி விடு, அதுவும் நல்லது தான், ஏதோ வேலை விஷயமா தானே வந்த அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. நம்ம பாண்டியன் வந்து கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலை முடித்ததுமே ஈவினிங் வந்து வராங்க. பாண்டியன் வந்து கோமதி கோமதின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வாங்கங்க, உங்களை பார்த்து எம்புட்டு நாளாச்சு, எவ் ஏதோ வருஷம் கணக்கில் நம்ம எல்லோரும் பிரிஞ்சு இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுமே ஆமாம் கோமதி, நீ இல்லாமல் இந்த வீடே வெறிச்சோடு இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கதிர் இருந்துட்டு ராஜிக்கிட்ட, பாத்தியா அப்பா எப்படியெல்லாம் ரூட்டு போடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் அமைதியாக இருங்க, அதுக்கப்புறம் உங்களை ஏதாவது சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி பேச்சு வாக்கில் உளறிடுறாங்க பாண்டியன்கிட்ட. ஏங்க ராஜி போட்டியிலலாம் கலந்துக்கிட்டு பைக்கை வின் பண்ணா, சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க அவ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே ராஜி ஐயோ பட்டுன்னு போட்டு உடச்சிட்டாங்களே, நம்ம என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்னது டான்ஸா போட்டியா, என்ன கோமதி, என்னமே எனக்கு புரியல, என்ன தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவாங்க, அது வந்து எங்கே மீனா, மீனாவுக்கு தேடு, மீனா தான் கரெக்டாக பதில் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை தேடுறாங்க. உடனே நம்ம மீனா ரூம்குள்ளேருந்து ஓடி வந்துடுறாங்க. அத்தை நான் இங்கே இருக்கேன். அது வந்து மாமா க கதிர் சைக்கிள்லேயே வேலைக்கு போகிறான், டெலிவரிக்குமே சைக்கிள்லேயே போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்றதுனால ராஜி வந்து ரொம்ப நாளாகவே கதிருக்கு பைக் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டா. ஆனால் அவகிட்ட எதுவும் காசு இல்லை. ரெண்டு பசங்களுக்கு தான் டியூஷன் எடுக்கிறா. அதை வர அந் அந்த பணத்தை வச்சு அவள் நோட்டு பென் பேனா பென்சில் வாங்கிறதுக்கு மட்டும்தான் சரியாக போகுது. அவளுக்கு ரொம்ப நாளாகவே ஆசை கதிருக்கு பைக் வாங்கி கொடுக்கணுன்ட்டு. நாங்கள் கோவிலுக்கு போன இடத்துல பைக்கை கிஃப்டாக கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதை பார்த்ததுமே இவ டான்ஸ் போட்டியில் கலந்துக்கிட்டு டான்ஸை சூப்பராக டா அதாவது பக்காவாக ஆடி அந்த பைக்கை வின் பண்ணிட்டா மாமா, எல்லாருமே ரொம்பவே பெருமையாக பேசுனாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. கோமதி, என்னது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? போன இடத்துல இப்படி தான் ஆட்டம் போட்டுட்டு வர்றதா? ஒரு பொம்பளை பிள்ளைங்க எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியவே தெரியாதா? நமக்கு தெரிஞ்சவங்க நாலு பேர் பார்த்தா நம்ம குடும்பத்தை பற்றி என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே கதிரோ என்ன பேசுவாங்க, இந்த புள்ள ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடி இருக்குது, அந்த பிள்ளைக்கு ஏற்ற அதாவது அந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி அந்த திறமைக்கு ஏற்ற மாதிரி பரிசை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து எடக்கு முடுக்கா பேசுகிறாங்க. பாண்டியனுக்கு பயங்கர கோவம். கோமதி, இவனை மட்டும் பேசாமல் இருக்க சொல்லு, இல்லைன்னா நடக்கிறதே வேற. கோமதி, பொம்பளை பிள்ளைங்கள நீ கூட்டிகிட்டு போன, அவங்கள பத்திரமா கூட்டிகிட்டு வரணும்ல, அடக்க ஒடுக்கமாக ஒழுக்கமாக கூட்டிகிட்டு வந்திருக்கணும்ல, எல்லாமே உன்னை சொல்லணும். எதுக்காக நீ ராஜியை டான்ஸ் ஆட விட்ட? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? இல்லை அவள் ஆடுறது தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு நீ ஃபோன் பண்ணி கேட்டிருக்கணும்ல, இந்த மாதிரி போட்டியிலலாம் கலந்துக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலை? கோமதி, நீ பண்ணுறது சுத்தமாக சரியில்லை பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் நான் நானாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கர கோவப்படுறாங்க. நம்ம ராஜிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. மாமா, நான் டான்ஸில் கலந்துக்கிட்டது போட்டியில் கலந்துக்கிட்டது என்ன மாமா தப்பு இருக்குது? எங்கள் காலேஜ்லையுமே நிறைய ஃபங்க்ஷன் வரும், எல்லாத்துலேயுமே நான் டான்ஸில் கலந்துட்டு இருந்திருக்கேன், டான்ஸ் எல்லாம் சூப்பராக ஆடுவேன் மாமா. கதிருக்கு பைக் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை, அவரும் அவனுமே சைக்கிள்லேயே வேலைக்கு போகிறான், காலேஜுக்கு போகிறான், டெலிவரி பார்க்குறான், எவ்வளோ கஷ்டப்படுறான். அதனால தான் இப் என்னுடைய திறமையை வச்சு தானே நான் அந்த பைக்கை வாங்கினேன். ஏதாவது தப்பான வழியில் திருட்டு வழியிலையா அந்த பைக்கை நான் திருடிட்டு வந்தேன்? இல்லை இல்லை, நேர்மையான என்னுடைய திறமையை வச்சு அந்த நான் பைக்கை கிஃப்டாக வாங்கிக்கிட்டு வந்து கதிர்க்கு கொடுத்தேன். இதில் என்ன மாமா தப்பு இருக்குது? திருடுறது பொய் சொல்கிறது தானே தப்பு. நம்ம திறமையை வச்சு தான் நான் இந்த கிஃப்டை வாங்கிட்டு வந்தேன், இதில் என்ன மாமா தப்பு இருக்குது? உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், சொல்லாமல் நான் போட்டியில் கலந்துக்கிட்டது ரொம்ப தப்பு தான் மாமா. ஆனால் சொல்லியிருந்தா நீங்கள் யாருமே என்னை கலந்துக்க சொல்லி சொல்லியிருக்க மாட்டீங்க. இப்போது கதிர்க்காக நான் ஒரு பைக் வாங்கி கொடுத்துருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாமா. தப்பாக இருந்தால் நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்பவே தன்மையாக எடுத்து சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனுமே புரிஞ்சுக்கிறாங்க.
அதெல்லாம் நான் எதுவும் தப்பு சொல்லலைம்மா, பொய் சொல்கிறது திருடு பண்ணுறது ரொம்ப தப்பு தான், பிச்சை எடுத்து கூட பொழைக்கலான்னு சொல்லுவாங்க, பொய் சொல்கிறது துரோகம் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு எனக்குமே புரியுது. இருந்தாலும் நீ போட்டியில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரி மாமா, கேட்காது தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா விடுப்பா, ஏதோ உன் புருஷனுக்காக வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருக்க, அதை உன் திறமையை வச்சு பைக்கை வாங்கி கொடுத்துருக்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைம்மா, சரிப்பா சரிப்பா அப்படின்ற மாதிரி இங்கே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. ராஜிக்கு அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்குது. அப்பாடி மாமாவை எப்படியோ சமாதானம் செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் காலேஜுக்கு போகிறதுக்கு நம்ம ராஜி வந்து ரெடி ஆயிடுறாங்க. நம்ம கதிருமே ரெடி ஆகிட்டு நடந்து போக, அதாவது சைக்கிள் எடுக்க போகிறாங்க. கதிர் இங்கே வா, உனக்காக தானே நான் கஷ்டப்பட்டு பைக்கை வின் பண்ணேன், நீ ஏன் சைக்கிளில் போகணும், இனி நீ சைக்கிளில் போக வேண்டாம், அது வீட்டிலே இருக்கட்டும், நீயும் நானும் காலேஜுக்கு பைக்லேயே போவோமா, நீ என்னை உட்கார வச்சுக்கிறியா பின்னாடி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எங்கள் கதிருக்கு ஒரு மாதிரி புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. சரி ராஜி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே காலேஜுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம ராஜுமே உட்காந்துட்டு போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது ராஜிக்கு, நினச்ச மாதிரியே அவனுக்கு நம்ம பைக் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையுமே நம்ம கோமதி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோமதிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். உடனே மீனா கிட்ட போய் சொல்கிறாங்க, ஏ மீனா இங்கே வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்னத்த என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லடி மீனா, ராஜிக்கும் நம்ம கதிருக்கும் பிடிக்காம தான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சோம். அத்தை நம்ம ரெண்டு பேரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான், நீங்களாக முடிவு எடுத்து அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது தெரியும்டி, சும்மா பேச்சு வாக்கில் வருது, சொல்கிற விஷயத்த மட்டும் கேளுடி. சரிங்க சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லடி கதிரும் ராஜியும் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இப்போ ரெண்டு பேரும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்குமே சந்தோஷமாக தான் இருக்குது அத்தை, அவங்க ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையை ரொம்ப நல்லபடியாக கொண்டு போகணும், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவும் ராஜ் நம்ம கோமதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு மயிலுக்கு பயங்கர பயம், பயங்கரமாக ப்ரெஷரில் இருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே நம்ம சரவணன் வந்து நான் எத்தனையோ டைம் உங்ககிட்ட சர்டிஃபிகேட்டெல்லாம் அனுப்பி வை, நீ எந்த ஸ்கூலில் படித்த எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுன்னு சொன்னேன், இன்னுமே நீ பண்ணாமல் இருக்க, இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நீ எல்லா ப்ரூஃபும் ரெடி பண்ணி அனுப்பி விடுற, அப்படி இல்லைன்னா ஏதோ நீ தப்பு பண்ணுறன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிடுறாங்க. அதுவே நினச்சி மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, எல்லா உண்மையும் தெரிய வந்துடுமா, நம்ம பன்னெண்டாம் கிளாஸ் கூட ஒழுங்காக முடிக்கலை, நம்ம சரியான தத்தி அப்படிங்கிற விஷயம் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிய வந்தால் நம்மளை எல்லாருமே ரொம்பவே அசிங்கமாக பார்ப்பாங்களே, நம்மளை இந்த வீட்டிலே இருக்க விட மாட்டாங்க, வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை. இது ஒரு பொய் மட்டுமா, இன்னும் எக்கச்சக்கமான பொய்யை சொல்லி அம்மா நம்மளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருச்சு. அம்மா அங்கே ப அவங்க பாட்டுக்கு நிம்மதியாக தான் இருக்கா இருக்குது. ஆனால் நம்ம தான் இந்த வீட்டில் ஒவ்வொரு நிமிஷமும் பொய் சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருக்கோம். எப்போ என்ன நடக்கும்னு சொல்லி தெரியாமல் ஒவ்வொரு நிமிஷமும் ஏதோ தண்ணியில் இருக்கிற மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியத்துக்கு கால் பண்ணி, அம்மா எனக்கு ரொம்பவே கோவமாக இருக்குமா உன் மேலே, நீ நம்ம வீட்டு குடும்ப நிலமை இப்படி இருக்குது, உனக்கு கல்யாணம் ஆனாதான் தங்கச்சிக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி நிறைய பொய்யை சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட. ஆனால் இப்போது நான் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி தவிச்சிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தாம்மா தெரியும். ஏம்மா எதுக்காக எனக்கு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்ச? ஒவ்வொரு பொய்யும் மறைக்கிறதுக்கு அடுக்கடுக்காக இன்னொரு இன்னொரு பொய் இன்னொரு பொய்ன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிக்கிட்டே போகணும் போல இருக்குது. எல்லா பொய்யும் ஒரு நாளைக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா என் நிலமை ரொம்ப படு மோசமாக ஆகிடும்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஏ மயில், இப்போ என்னடி நடந்து போச்சு, ஏன் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீ படிக்கல அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அம்மா இப்போ தெரியல, ஆனால் அது தெரிய வந்தால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. ஏ மயில், நடக்காத விஷயத்த நீ போட்டு குழப்பி குழப்பி உன்னை நீ கஷ்டப்படுத்திக்காதடி, நான் சொல்கிறத கேளு, கண்டிப்பாக அந்த விஷயமெல்லாம் தெரியாது, அப்படியே தெரிஞ்சாலும் நான் அந்த வீட்டில் எப்படியாவது என்ன பண்ணியாவது நான் நல்லா வாழ வைப்பேன்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அம்மா நீ வேற, அவர் நான் எந்த ஸ்கூலில் படித்தேன், எத் எத்தனை டிகிரி வாங்கினேன், எல்லா ப்ரூஃபையும் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட சொல்கிறாரு, நான் என்னத்தை அனுப்பி விடுறது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஈவினிங்குள்ளே எல்லா ப்ரூஃபுமே எனக்கு வந்துடணும், அப்படி இல்லைன்னா நீ ஏதோ ஒரு பொய் சொல்கிற, எதையோ மறைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாரு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, ஒவ்வொரு நிமிஷமும் இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது, நான் கிளம்பி அங்கேயே வந்துடலான்னு எனக்கு தோணுதுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம பாக்கியம் இருந்துட்டு, மயில் இங்கே பாரு மயில், எப்படியோ உன்னை நல்ல இடத்துக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், ஆனால் பொய் சொல்லிட்டேன், என்ன பண்ணுறது, எல்லாமே ஒரு சில காலம்தான், அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக மாறிடும், நீ எதுக்காகவும் கவலைப்படாதடி மயில் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன தான் ஆறுதல் சொன்னாலுமே என் மனசு கேட்காதுமா, இப்போ சாயந்தரம் அவர் வந்தார்னா நான் என்னம்மா அவர்கிட்ட பதில் சொல்கிறது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து ரொம்பவே பயந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம குமார் வந்து சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சித்தி, லாஸ்ட்டாக எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சொல்லு குமார், நான் எதுவாக இருந்தாலும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதாவது அவங்களோட பிளானை வந்து இங்கே சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க. சுகன்யா இருந்துட்டு கவலைப்படாத குமார், உனக்காக நான் இந்த விஷயத்த செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து அங்கேருந்து அதாவது பாண்டியன் வீட்டுக்கு கிளம்ப வராங்க. அப்போது அப்பத்தா வராங்க. என்னடி நீ பாட்டுக்கு வர, வந்து குமார் கூட சக்திவேல் கூட மட்டும் பேசுகிற, அதுக்கப்புறம் போயிடுற, என்னதான் நடக்குது அந்த வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையுமே இங்கே எடுத்துகிட்டு வந்து பற்ற வச்சுக்கிட்டு இருக்கியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அத்தை, நான் எதுக்காக பற்ற வைக்க போகிறேன், சும்மா தான் வந்தேன் குமார் கூட பேசிட்டு போகிறதுக்கு. அப்போது நாங்களாம் ஆளாக தெரியலையாடி, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லை அத்தை, சும்மா தான் வந்தேன், நீங்கள்லாம் கொஞ்சம் வேலையாக இருந்தீங்க, அதனால் நான் படுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி அம்மா, சரி அத்தை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து போயிடுறாங்க. உடனே குமாரோட அம்மா இருந்துட்டு அப்பத்தா கிட்ட இங்கே நம்ம குமார் வந்து மீனா கையால் அடி வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அப்பத்தா வந்து ரொம்பவே பதறி போகிறாங்க. ஐயோ குமாருக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லா தான் இருக்கான் அத்தை, இவன் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பான், அவளுக்கு தான் அரசி பிள்ளைக்கு தான் நிச்சயம் நடந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நாளில் கல்யாணத்தையும் முடிச்சிட போகிறாங்க, எதுக்காக இவன் அவன் வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பான், இவன் வாழ்க்கையும் நல்லா இருக்காது, அவன் வாழ்க்கையும் கெடுக்கணும்னு நினைக்கிறான், இவன் ஏன் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், பெரிய மாமா தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் அப்படி இருந்தும் ஏன் இந்த குமார் இப்படி அரசி வாழ்க்கையை எப்படியாவது கெடுத்துடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான், ஏன் அத்தை இப்படி குமார் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தாவுமே இந்த குமார் பையன் திருந்தவே மாட்டான் போல, ஏன் தான் அவன் இப்படி இருக்கான்னு தெரியல, அவனை பேசியும் திருத்த முடியல, அவனை அடிச்சியும் திருத்த முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை அவன்லாம் திருந்தவே மாட்டான், உங்கள் பையன் அவ்வளோ குத் கற்றுக் கொடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடுங்க நம்ம அரசி வந்து அதாவது குமார் வந்து பிரச்சனை பண்ணதவே யோசித்து ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சதீஷ் வந்து கால் பண்ணுறாங்க. சதீஷ் கால் பண்ணுறதை பார்த்துட்டு அரசி வந்து எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. சரி அட்டன் பண்ணி தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்ன அரசி ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிற, திரும்பவும் கூப்பிடவும் மாட்டேங்கிற, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துங்க அது வந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக பேசுகிறாங்க. என்னாச்சு அரசி, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நீ சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் நடந்துக்குவேன், நீ எதுக்காகவும் கவலைப்படாமல் சொல்லு அரசி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்த விஷயம், கழுத்தை நெரிச்ச விஷயம்னு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சதீஷுமே பயங்கர ஷாக்காக வராங்க. இவ்வளோ கெட்டவனாக இருக்கானா அவன், அவனை போயிட்டு லவ் பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்க, ஏங்க நான் அவனை அதாவது பிடிச்சி போயெல்லாம் லவ் பண்ணல, எங்கள் குடும்பத்துக்கே முப்பது வருஷ பகை, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் நம்ம கல்யாணம் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால தான் நான் அவரை லவ் பண்ணவே ஆரம்பித்தேன். இல்லைன்னா நான் அவரை ஏன் லவ் பண்ண போகிறேன்? அவர் கெட்டவர்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்னை பிடிச்சதாகவும் அதே சமயம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், குடும்பத்துக்காக தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னாருங்க. அதனால தான் நான் அவரை லவ் பண்ணேன். ஆனால் இப்படிப்பட்டவரை லவ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வருத்தப்படுறேங்க இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அரசி, அதவே நினச்சி நீ புலம்பிக்கிட்டு இருக்காத, நீ ரிலாக்ஸ் ஆயிரு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ சரிங்க. சரி அரசி, நம்ம நேரில் மீட் பண்ணி பேசுவோமா அப்படின்னு சொல்லி கேட்க அரசி வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. உடனே நம்ம சதீஷ் இருந்துட்டு சொல்லு அரசி, வேண்டான்னா கூட பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் அம்மாவும் அப்பாவும் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அவங்க கிட்ட கேளு, நான் மாமாக்கே கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியுமே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. சதீஷ் வந்து பாண்டியனுக்கு கால் பண்ணி, அங்கிள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, என்ன விஷயம், எதுக்காக கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அங்கிள் உங்களுக்கு நான் கால் பண்ணக்கூடாதா? அப்படி இல்லைங்க மாப்பிள்ள, ஏதோ ஒரு விஷயத்தோடு தான் கால் பண்ணியிருப்பீங்க, அதனால் கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மற்றபடி நீங்கள் எப்போ வேணாலும் எங்களுக்கு கால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து அங்கிள் எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது, ஆனால் நீங்கள் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அரசியும் நானும் தனியாக மீட் பண்ணி பேசலாமா வெளியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாண்டியன் வந்து யோசிக்கிறாங்க, அந்த குமாரால் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ, இல்லை குமாரா லவ் பண்ண விஷயம் வந்து மாப்பிள்ளைக்கு தெரிய வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்ன அங்கிள் யோசிக்கிறீங்க, நானும் அரசியும் தனியாக மீட் பண்ணி பேசலாம்ல, எனக்கும் அரசிக்கு தான் நிச்சயம் நடந்துருச்சு, இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துடும், அப்படி இருக்கிறப்ப நாங்கள் தனியாக மீட் பண்ணி பேசுகிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த தப்பும் இல்லை தான்ப்பா, சரிப்பா நீங்கள் மீட் பண்ணி பேசுங்க, சீக்கிரமாக கொண்டு வந்து வீட்டில் விட்டுருப்பா, ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. சரிங்க அங்கிள், நீங்கள் பர்மிஷன் கொடுத்ததே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் ஒரே ஒரு ஆஃப் அன் ஹவரில் அரசியை கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டாண்ட அரசி என்னது நம்ம சதீஷ் வந்து பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துமே கோமதி எல்லாருமே அவங்கள வரவேற்கிறாங்க, தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. வேண்டாம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசியை வந்து அரசி ரெடியாக நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் ரெடியாகி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாகி கிளம்புறாங்க. அம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிம்மா பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அரசியும் நம்ம ரா சதீஷும் வெளியே கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கோமதிக்கு சந்தோஷமாக இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும், குமாரால் அரசி வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. இங்கே அரசி வந்து சைலண்ட்டாகவே வராங்க. நம்ம சதீஷ் இருந்துட்டு ஏதாவது பேச அரசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்னங்க பேசுகிறது, நீங்களே ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெக்கத்தோடு பேசுகிறாங்க. சரி அரசி, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிடிச்சதுனால தானே உங்கள் கூட இப்போ வெளியே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே சதீஷ்க்கு ரொம்பவே சந்தோஷம். அரசி எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏதோ வானத்தில் பறக்கிற மாதிரியே இருக்குது. இப்போது லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த அதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ பட்டாம்பூச்சிலாம் பறக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எனக்கு பட்டாம்பூச்சி பறக்க பறக்கிற மாதிரியே இருக்குது அரசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசி வந்து வெக்கப்படுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.